தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
தத்துவம் இல்லாத நடிகர்கள் ரசிகர்களை உருவாக்குவாங்கன்னு சொல்லலை. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகரை உருவாக்குறாங்கன்னா அது விஜய் சொல்லலை. யாரை சொல்லப்பட்டதாக இருக்கும்? உதயநிதி இருக்கலாம், ஸ்டாலினாக இருக்கலாம். நிலத்தை கொடுக்காட்டி குண்ட சட்டம், காசு இருந்தால் பிடுங்க வேண்டியது. இதுக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா? பிரியாணி கடையில் ஒருத்தன் போய் திமுக காரன் பாக்ஸிங் போட்டான் போன ஆட்சி காலத்தில். அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர், கரெக்டுங்களா? அடித்து மூஞ்சி முறை உடைச்சான். அந்த கடைக்கு போய் விருகம்பாக்கத்தில் தான் நடந்துச்சு. அந்த கடையில் போய் அந்த கடையில் சாப்பிட்டுட்டு மன்னிப்பு கேட்டு வந்தார் ஸ்டாலின். எவனோ ஒருத்தன் அடித்ததுக்கு நீங்கள் ஏன் போய் மன்னிப்பு கேட்டீங்க?
பிரியாணி கடை ஊழியர்களை சரமாரி தாக்கியுள்ளனர். சிசிடிவி காட்சிகளின் அடி.
படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தேன் படுத்தேன்னு சொன்னால் இவன் படுத்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்மு, ட்ரெயின் வந்தது நாலாவது பிளாட்ஃபார்முன்ட்டு. புரியுதுங்களா? அப்போது தத்துவம் இல்லாத தலைவர்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி ஏமாத்துறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. தண்டவாளத்தில் இங்கே தலை வச்சு படுத்த நாடகமானதும் சரி. அப்போது உங்கள் மருமகனை காப்பாற்றுவதற்காக ஒரு மூத்த அரசியல் தலைவரை கேவலப்படுத்துனீங்கனாக்கா அப்போ இந்த மூத்த அரசியல் தலைவரும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியும் பிற நபர்களும் எல்லாம் சும்மா அப்படியே கடந்து போயிடுவாங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஆட்சி நீடிக்குதா, இல்லை நீங்கள் எங்கேயாவது உள்ளே போகிறீங்களா? நீங்கள் அதானியோட அம்பானியோட கூட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரீ டிக்கெட் கூட்டு போய் படத்தை பார்க்க வைக்கிறது நல்லதான், நல்லது செய்ப்பான்னு சொன்னாரா? இது நல்லதான். இது பொதுமக்களுக்கு நல்லதா? ஏன்டா கூட்டு போய் படம் பார்க்க வைக்கிறது நல்லதா? பொதுமக்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, பொதுமக்களுக்கு வந்து உணவு அளிப்பது, பொதுமக்களை வந்து நல்ல முறையில் வழி நடத்துவது, குடிக்க விடாமல் செய்கிறது நல்லதா? படம் கூட்டு போய் காட்டுறது நல்லதா? அது உங்கள் ஒன்றே மரத்தை எது நல்லது?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஏதாவது பிறந்த நாள் வந்தால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வா வாழ்த்து சொல்றது, இவங்களுக்கு பிறந்த நாள் வந்தால் அவர் வாழ்த்து சொல்றது, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு விஜய் சைட்லேருந்து எந்த விதமான வாழ்த்தும் வரல. வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது. அப்படி இருந்துமே வாழ்த்து சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து ஆளானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் என்றைக்கு seeman வந்து ரஜினிகிட்ட வாழ்த்து வாங்கினாதான் என் பிறந்த நாள் நல்லா போகும்னு ஒரு முடிவு எடுத்து போனாரோ, அதுக்கப்புறம் இந்த வாழ்த்து சொல்கிறதுடைய மரபே நாசமாக போச்சுன்றது தான் இவருடைய இது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக seeman வந்து போய் ரஜினிகிட்ட வாழ்த்து பெற்று நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்தலை, வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டு போகலை. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது என்பது தனிப்பட்ட முறையில் வந்து வாழ்த்திருக்கலாம்ன்றதை தாண்டியும் மக்களை ஒரு ஒரு ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக கொன்று கொண்டே இருக்கிறார்கள், மக்களை வந்து அவதிக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறார்கள், எல்லா விதமான வரிச்சுமையும் போட்டுக்கொண்டே இருக்கீங்க. ஒட்டுமொத்த மக்களும் ஒரு யாரால கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, உங்களால் தான் மக்கள் இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எட்டு கோடி பேர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நீ உன்னை வாழ்த்துறதுன்றது எப்படி ஞானம் ஒரு மரபாக இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். உன்னால தான் இவ்வளோ பேர் சாகுறாங்க, உன்னால தான் இவ்வளோ பேருக்கு கஷ்டம், உன்னால தான் வாழ்வாதாரம் இல்லை, உன்னால தான் பொருளாதாரம் இல்லை, உன்னால தான் வேலை வாய்ப்பு இல்லை, உன்னால தான் கனிம வளங்கள் இயற்கை வளங்கள் திருடப்படுது, உன்னால தான் விவசாயிகள் வந்து நிர்கதியில் நிற்கிறாங்க. உங்களை உங்களை ஆட்சினால தான் இங்கே இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயம் மீது குண்டர் சட்டம் போடுவதாக இருக்கட்டும், பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக இங்கே பாதுகாப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, போதை கலாச்சாரம் உச்சபட்சமாக போயிட்டு அந்த ஆவடி ரயில்வே ஸ்டேஷனில் மூணு பேர் த வந்து போதையில் வந்து அடித்தாங்களே பப்ளிக்கில், அதில் வந்து பதினாலு வயது சிறுவன் ஒருத்தன் இருக்கான், மைனர். அப்போது சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு இங்கே நாசமாக போனதுக்கு காரணம் நீங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு வாழ்த்து என்ன பிரயோஜனம்? இல்லை ஒரு ஒரு மனிதனை வாழ்த்துவது என்பது மரபு கிடையாது தம்பி. தமிழுடைய கலாச்சாரம் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நல்லா இருன்னு மனசார வாழ்த்துனா தான் நல்லா இருப்பான். உங்களை பேருக்கு வாழ்த்துறதுனால நீங்கள் நல்லா இருந்துருவீங்களா? அப்படியாப்பட்ட வாழ்த்து வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் விஜய்கிட்ட இருந்து இருக்கானாக்கா இல்லைன்றதை அவர் நான் நம்புறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி உங்களை வாழ்த்திருக்கலாமே தம்பி. நீங்கள் இவ்வளோ ஏன் தம்பி உள்ளே தூக்கி வச்சு இந்த அடி அடித்து பிரி பிரின்னு பிரிச்சிங்க. சவுக்கு சங்கர் உங்களுக்கு வாழ்த்து சொன்னார். தனிப்பட்ட முறையில் நான் உங்களை வாழ்த்துறேன், ஆனால் ஒரு அரசியல் தலைவராக உங்களை நான் பார்க்குறதாவே இல்லைன்ட்டார் அவரும். புரியுதுங்களா? ஆனால் அதை கூட இவர் செய்கிறதுக்கு விருப்பப்படலைன்னா இத்தனை இத்தனை கோடி மக்கள் வந்து இவ்வளோ பெரிய துன்பத்துக்கு உள்ளாகிறதுக்கு காரணம் யாருன்னா நீங்களும் உங்கள் அப்பாவும். உதயநிதியும் முதலமைச்சர் தான். உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் டோட்டல் ஃபெயிலியர். ஏன்னா நாங்கள் அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு வேலை செய்கிறோம், அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு நாலு மாதமாக வந்து மீட்டிங் நடத்தி அந்த மழை வெள்ளத்துக்கு வேலை செய்ய சொன்னோம், ஒரு பய வேலை செய்யலை. நைட் நான் பன்னெண்டு மணிக்கு போன பிறகு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்கிறதுக்கு ஒரு டெப்டி சிஎம் தேவையா இங்கே? அதுக்கு ஒரு சிஎம் தேவையா? அப்போது உங்களால் வந்து எந்த அதிகாரிகளும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை. பொதுமக்களும் சரி அரசாங்க ஊழியர்களும் உங்களை எதிர்கட்சி வரிசையில் உட்கார வைக்கணும்னு சொல்லி முனைப்பாக வந்து அவங்க வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மொழுது இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு இருந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் தேவையா? மக்கள் நல்லா இருந்தால் தான் தம்பி நீங்கள் நல்லா இருக்க முடியும். மக்களை நாசம் செய்து விட்டு நீங்கள் நல்லா இருந்துக்கிட்டு சிம்மாசனம் ஆரம்பிச்சுட்டு உட்காந்துட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ஆட்சியில் உட்காரணுன்ற கனவு இருந்துச்சுனாக்கா கொள்ளடிச்சு வரி ஏய்ப்பு செஞ்சு வச்சிருக்கக்கூடிய காசு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து திகாருக்கோ பீகாருக்கோ போகிறதுக்கு ரெடி ஆகிக்கங்க. தமிழகத்திற்கு உங்களுக்கு இதுக்கு மேலே இடம் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதற்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு இல்லவே இல்லை.
ராமதாஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு வந்து மறுபடியும் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார்ல. என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் போன்று பிரகாசமான அரசியல் ஞான ஒளி எனக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிறது எனக்கு வருத்தம் தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவரோட பதிலை வந்து முடிச்சிருக்காரு. அந்த ஒரு பதில் பற்றின உங்களுடைய கருத்து?
பச்சை கலாச்சி விட்டுருக்காரு அதானே?
அதை நீங்க தான் சொல்லணும்.
இல்லை அப்படி தானே இருக்குது. ஏன்னா முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஞான ஒளி எனக்கு இல்லைன்னாங்கன்னா என்ன முதலமைச்சருக்கு ஞான ஒளி இருக்குன்றது நமக்கு தெரியணும்ல. நீங்கள் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, இரும்பு கரம் கொண்டு போதைப் பொருளை எல்லாம் இங்கே விற்றாக்கா இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், பெண்களுக்கான அத்துமீறல்கள் வந்து இங்கே இந்த நாட்டில் நடக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் தொடர்ச்சி அது மூணுமே நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எந்த அளவுக்கு அரசியல் ஞானம் இருக்கிறதுனாக்கா உங்கள் துறை சார்ந்த அமைச்சர் பெருமக்களே வேலை செய்யலை. அந்த அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகளை வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு இது இல்லை. உங்களுக்கு எந்த திட்டத்தையும் மக்களுக்கு செய்வதற்கான புதிதாக திட்ட வடிவம் வந்து செய்வதற்கான எந்த போதிய முன்னேற்பாடுகளும் செய்யலை. அதிமுக போன ஆட்சி காலத்தில் எதையெல்லாம் செய்ததோ, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஆட்சி அதிமுக காலத்தில் கொண்டு வரப்பட்டதோ, அதை நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்கனாக்கா உங்களுடைய உதயசூரியன் சின்னத்தில் வடிவமைப்பை மாற்றிக்கிட்டீங்க, அவ்வளோதான் செஞ்சீங்க. இப்போ டைட்டில் பார் திறந்து வச்சதும் அதிமுக காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்படி எல்லாமே மக்களுடைய நலனுக்கு சார்ந்து எதுவுமே செய்யறதுக்கோ ஒரு தெளிவான புரிதலோ உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னும் பொழுது அந்த ஞான ஒளி எனக்கு இல்லை அப்படின்றதான் பச்சையாக கலாய்ச்சி விட்டுருக்காரு. ராமதாஸ் ஐயா கேட்ட விஷயம் என்ன? ஜூலை பத்து அதானியை சந்தித்தீர்களா சந்திக்கவில்லையா? கரெக்டுங்களா?
ம்.
அண்ணாமலை வெளிப்படையாக குற்றச்சாட்டு வச்சார், அதானியும் சபரிசனும் லீலா பேலஸில் சந்திச்சுக்கிட்டாங்கன்ட்டு. அப்போது இதில் எவ்வளோ பெரிய முறைகேடு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரோ ஒரு நபர் சொல்லலை. சரி, அதானி மீது குற்றம் சுமத்தப்பட்டது எங்கே சுமத்தப்பட்ட வழக்கு?
அமெரிக்காவில்.
அமெரிக்காவிலேருந்து கண்டுபிடிச்சி தான் ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தனை சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தன் வந்து இங்கே வந்து போதைப் பொருளை கடத்தி கொண்டிருக்கான்னு அவங்க வந்து சொன்ன பிறகு தான் இங்கே வந்து இவர்கள் கண்டறியக்கூடிய வேலை செஞ்சார்கள். அதே போல் வந்து இவ் அதானி மீது எங்கே குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ சர்வதேச நாடுகள் அளவுக்கு இந்த விஷயம் வந்து பூதாகரமாக மாறி இருக்குது. அதில் வந்து தமிழ்நாடு குறிப்பாக சம்மந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த மின்சார துறை சார்ந்த நபர் செந்தில் பாலாஜியும் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு இப்போ ஒரு அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு விசாரணைக்கு உட்பட்டது அது. அதே போல் வந்து நீங்கள் எதற்காக சந்திச்சீர்கள், உங்கள் மகன் எதற்காக சந்திச்சார், உங்கள் மருமகன் எதற்காக சந்திச்சார்னு கேள்வி எழுப்பும் பொழுது தார்மீக பொறுப்பு இருக்குது, கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பு இருக்குது. அதை அவர் கேள்வி கேட்குறாருன்னா பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அவருக்கு வேலை இல்லை, ஏதாவது ஒன்று பேசிட்டே இருப்பார், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைனாக்கா உங்களுக்கு வேறு என்ன வேலை இருக்குது? ஸ்டாலின் தனியாக ஏதாவது தொழில் செய்கிறாரா? இதற்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஸ்டாலின் வேலை செஞ்சாருன்னு கேள்விப்பட்டீங்களா? கலைஞர் பத்திரிகை துறையில் இருந்தார், சினிமா துறையில் இருந்தார், வசனம் எழுதினார், எல்லாம் செஞ்சார். ஸ்டாலின் என்ன செஞ்சார்? ரெண்டு படம் நடித்து பார்த்தீங்க, அதுவும் ஓடலைன்னு வெளியே வந்துட்டீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை. உங்களுக்கு வேலையை தானே. அப்போ கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்குல்ல. இதை தாண்டி ஒரு முதலமைச்சர் நீங்கள், ஓட்டு போட்ட சாதாரண குடிமகனும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய அடிப்படை உரிமை அவனுக்கு இருக்குது. அவன் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. இவர் ஒரு பெரிய சமூகத்தின் தலைவராக இருக்கிறாரு, மூத்த அரசியல் தலைவராக இருக்கிறார். அவர் உங்களை கேள்வி எழுப்பும் பொழுது அதற்கு வந்து தாந்தோணித்தனமாக பதில் சொல்லுவது என்பது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் பாமக உங்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போ பாமக இதை தாண்டி இப்போ பொதுவெளியில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. தேவையில்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பொதுமக்களுக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாமே வழிவகுத்திற்கு காரணம் ஒற்றை சொல்லாடல். உங்களுக்கு வந்து அதை குறித்து பேசுவதற்கு திராணி இருந்தால் தயவு செஞ்சு பேசுங்க. உங்களுக்கு திராணி இல்லைன்னா பயமாக இருக்குன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவர் போகிற போக்கில் ஏதாவது கேள்வி கேட்பார், அவருக்கு வேலை இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா, அப்போ உங்கள் மருமகனை காப்பாற்றுவதற்காக ஒரு மூத்த அரசியல் தலைவரை கேவலப்படுத்தினீங்கனாக்கா, அப்போ இந்த மூத்த அரசியல் தலைவரும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியும் பிற நபர்களும் எல்லாம் சும்மா அப்படியே கடந்து போயிடுவாங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஆட்சி நீடிக்குதா, இல்லை நீங்கள் எங்கேயாவது உள்ளே போகிறீங்களா? நீங்கள் அதானியோட அம்பானியோட கூட்டு வச்சுக்கோங்க. அமெரிக்கா கையில் எடுத்திருக்கிறான் இந்த விஷயத்த. யாரோ எவரோ கையில் எடுத்திருந்தா பரவாயில்ல, அவன் கையில் எடுத்துட்டானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
மோடியும் ட்ரம்ப்பும் ஃப்ரெண்டு, கரெக்டுங்களா? அதனால் நம்ம மோடி காலில் விழுந்துட்டோம்னா மோடி போய் ட்ரம்ப்கிட்ட சொல்லிடுவார், இந்த கேஸை ஒன்றுலாம் பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு மமதை தானே உங்களுக்கு இருக்குது. ட்ரம்ப் எப்படி ட்ரம்ப் வாசிப்பார், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள்.
சார், சமீபத்தில் viduthalai two படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வசனம், அதாவது வந்து தத்துவம் இல்லாத தலைவர்களினுடைய அந்த ஒரு வழி வந்து சரியாக ஒரு ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்கும், சரியான ஒரு வழிக்கு வந்து வழி வகுக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசனம். அது இப்போ ரிலீஸாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரெய்லர்னால இது வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்களை தான் குறிப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசும் பொருளாக ஆயிட்டு இருக்கு. என்ன அந்த ஒரு விஷயம்?
அதாவது ஆட தெரியாதவன் மேடை குணன்மா அப்படின்ற மாதிரி இன்றைக்கு எது நடந்தாலும் உடனே விஜய்கிட்ட வந்துட வேண்டியது, கரெக்டுங்களா? அதாவது தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களைத்தான் உருவாக்குவார்கள். டைலாக் நல்லா கவனிச்சுக்கோங்க. தத்துவம் இல்லாத நடிகர்கள் ரசிகர்களை உருவாக்குவாங்கன்னு சொல்லலை. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகரை உருவாக்குறாங்கன்னா அது விஜய் சொல்லலை. யாரை சொல்லப்பட்டதாக இருக்கும்? உதயநிதியாக இருக்கலாம், ஸ்டாலினாக இருக்கலாம். நான் அப்படித்தான் பார்க்குறேன். ஏன்னா வெற்றிமாறனுடைய தொடர்ச்சியான படங்களில் வரக்கூடிய டைலாக் இருக்குல்ல, உங்ககிட்ட காசு இருந்தால் திருடி போனுங்க, நிலம் இருந்தால் அடித்து பிடிங்கிக்குவானுங்க. எப்படி நிலம் இருந்தால் அடித்து பிடுங்கிக்குவானுங்க, படிப்பு ஒன்றை தாண்டா பிடுங்க முடியாது. இப்போ நிலத்தை காசு பணத்தெல்லாம் அடித்து பிடுங்கினது யார்? மக்களுக்கு ரொம்ப இயல்பாக புரியும். நிலத்தை கொடுக்காட்டி குண்ட சட்டம், காசு இருந்தால் பிடுங்க வேண்டியது. இதுக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா? பிரியாணி கடையில் ஒருத்தன் போய் திமுக காரன் பாக்ஸிங் போட்டான் போன ஆட்சி காலத்தில். அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர், கரெக்டுங்களா? அடித்து மூஞ்சி முறை உடைச்சான். அந்த கடைக்கு போய் விருகம்பாக்கத்தில் தான் நடந்துச்சு. அந்த கடையில் போய் அந்த கடையில் சாப்பிட்டுட்டு மன்னிப்பு கேட்டு வந்தார் ஸ்டாலின். எவனோ ஒருத்தன் அடித்ததுக்கு நீங்கள் ஏன் போய் மன்னிப்பு கேட்டீங்க? அப்போ உங்கள் கட்சிக்காரன்றதுனால நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டீங்க, புரியுதுங்களா? அப்போது எதற்கெல்லாம் இவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அப்போ தத்துவம் இல்லாத தலைவர்கள்னு சொல்லப்பட்டது இங்கே யாரை சொல்லியிருக்காருனாக்கா, ஏற்கனவே வெற்றிமாறன் இதை ஏற்கனவே மையப்படுத்தியிருக்கிறார். திமுக தான் இந்த வரலாறு காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தட்டேனே, அப்படி ஒரு செல்ஃபி போட்டார் முதல்வர், ஞாபகம் இருக்கா? எங்கே? மாடர்ன் தேட்டர்ஸ் வாசல். அதுக்கப்புறம் அந்த ஓனர் கதர்னா ஞாபகம் இருக்கா? என் இடத்த பிடுங்க பார்க்குறாங்கன்ட்டு. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க. யார்? அவரும் சரி உதயநிதியும் சரி ரசிகர்களைத்தான் உருவாக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தத்துவத்தை தொடர்ந்து யாரும் உங்கள் பின்னாடி வரல அப்படின்றத பறைசாற்றக்கூடிய வகையில் ஒன்று இருக்குது. ரெண்டாவது, உதயநிதி ஏதோ மாபெரும் நடிகர், அவருக்கு பெரிய கூட்டம் வருதானாக்கா ஒன்றுமே இல்லை. ஏன் சொல்லிட்டேன் தெரியுமா? உதயநிதி படம் வந்துச்சுன்னா தொடர்ந்து அஞ்சு படம் நடிச்சிருக்காரு. அஞ்சு படத்திற்கும் ஒவ்வொரு ஊரில் ஒரு ஆளை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா ஆயிரம் பேரை கூட்டு போய், எத்தனை ஷோ ஒரு ஆயிரம் பேர்னா கூட்டு போய் கூட்டு போய் இலவசமாக வந்து படத்தை பார்க்க வச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கூட்டு போய் வந்து க்ரௌடை காட்டுறானு வந்த மாதிரி. அதை ஒருத்தன் திமுககாரன் வந்து அதை வேறு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனே பேட்டி கொடுத்துருக்கான், கேட்டிருக்கீங்களா? அதை
அந்த மாமன்னன் படம் ரிலீஸ் ஆன டைம்ல அந்த ஒரு விஷயத்த சொல்றீங்களா?
அஞ்சு படத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கான் தம்பி, கேளுங்க.
அதுவும் இல்லாமல் அண்ணன் நடித்த படம் இருக்கு இல்லையா, உதய அண்ணன் நடித்த அஞ்சு படங்கள் இப்போ கரண்ட்டில் அண்ணன் நடித்த படம் எல்லாத்தையுமே மேலூர் மக்களுக்கு இலவச ஷோ, காலையில் ஆயிரம் பேருக்கு இலவச ஷோ பண்ணேன்.
ம்
காலையில் ஃபஸ்ட்டு ஷோ எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணேன். அண்ணன் நடித்த அஞ்சு படத்துக்கும் நான் தான் பண்ணியிருக்கேன்.
ம்
ஃப்ரீ டிக்கெட்டு, ஃப்ரீ எல்லாமே ஸ்நாக்ஸோடு கொடுத்து அண்ணன்ட்ட அந்த மாலை போடுறவன் டயத்தில் சொன்னேன், இல்லை அண்ணே எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லது நிறையா பண்ணுப்பான்னு சொன்னாங்க. நான் அதை அண்ணனோட இதில் எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவார்கள். கரெக்டா? ஃப்ரீ டிக்கெட் கூட்டு போய் படத்தை பார்க்க வைக்கிறது நல்லதான், நல்லது செய்ப்பான்னு சொன்னாரா, அது நல்லதான். இது பொதுமக்களுக்கு நல்லதா? ஏன்டா கூட்டு போய் படம் பார்க்க வைக்கிறது நல்லதா? பொதுமக்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, பொதுமக்களுக்கு வந்து உணவு அளிப்பது, பொதுமக்களை வந்து நல்ல முறையில் வழி நடத்துவது, குடிக்க விடாமல் செய்கிறது நல்லதா? படம் கூட்டு போய் காட்டுறது நல்லதா? அது உங்கள் ஒன்றே மரத்தை எது நல்லது? தத்துவம் இல்லாத தலைவர்கள் இப்படி முட்டாள்தனமான ரசிகர்கள் தான் உருவாக்குவார்கள் என்பது தான் அது பறைசாற்றுறது.
அதே ட்ரெய்லர்ல இன்னொரு டைலாக் வருது, நான் தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்ததுனால தான் நீ வந்து படிச்சுட்டு உக்காந்துருக்க அப்படின்னு.
கரெக்டு. இது யாரை மையப்படுத்தியிருக்கு? அப்பட்டமாக தெரியும். தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தது யார் சார்? கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதில் தண்டவாளத்தில் நான் தலை வச்சு படுத்தனால தான் இன்றைக்கி நீ கால் மேலே கால் போட்டு உட்காந்து படிச்சுட்டு இந்த அளவுக்கு பேசுகிற அப்படின்ட்டு நாஞ்சில் சம்பத்து ஒரு இடத்துல பேட்டிலேயே சொல்லியிருப்பார்.
ஆமா,
தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தேன் படுத்தேன்னு சொன்னால் அப்படி தான் அவர் சொல்லுவார், நான் சொல்ல வரல. தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தேன் படுத்தேன்னு சொன்னால் இவன் படுத்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்மு, ட்ரெயின் வந்தது நாலாவது பிளாட்ஃபார்முன்ட்டு. புரியுதுங்களா? அப்போது தத்துவம் இல்லாத தலைவர்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி ஏமாத்துறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. தண்டவாளத்தில் இங்கே தலை வச்சு படுத்த நாடகமானதும் சரி, இளமை காலத்தில் முதுமை காலத்துக்கு வாங்க, மெரினா பீச்சில் ரெண்டு பக்கம் ஏர் கூலர் ஏசி வச்சுட்டு அரை நாளுக்கு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்திட்டு வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு வந்ததும் சரி. அப்போது தத்துவம் இல்லாத தலைவர்கள் எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள்? இளமை காலத்துலேருந்து முதுமை காலம் வரைக்கும் ஏமாற்றுவதை மட்டுமே வேலை செய்கிறாங்க. இவர் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்ததுனால தான் இந்த மாதிரி நீ படிச்சுட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி ஒரு டைலாக் வருதுன்னா எவ்வளவு நம்மளை முட்டாள்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. இன்றைக்கும் வந்து வெற்றிமாறன் எதற்காக இந்த விஷயத்தை பறைசாட்டினான்னு தெரில. ஒருவேளை அந்த காலகட்டத்தில் நடந்ததை பதிவு பண்ணியிருப்பார். இன்றைக்கி அதுதான் சரின்னு சொல்ல வராருன்னு தெரில. ஏன்னா இன்றைக்கி இன்னொரு பக்கம் வெற்றிமாறன் திமுக குடும்பத்தை சார்ந்து வரக்கூடிய நபராகத்தான் இருக்கிறான்றது தெரியும். அவருடைய தாத்தா வந்து திமுகவில் எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்கிறாரு, சரிங்களா? அவருடைய உறவினர்கள் இன்னொருத்தரும் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார்.
விடுதலை டூவுமே ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்றாங்க.
அதான் மேட்ரு, அதுக்கு வரேன் இருங்க. அப்போது நீங்கள் எந்த நபர் படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதை சார்ந்து அதற்கேற்ப நீங்கள் சில டைலாகை உள்ளே வச்சு அதுக்கேற்ற மாதிரி சில விஷயத்தை நீங்கள் மேற்கோள் காட்டுறீங்க. இந்த வெற்றிமாறனுடைய இவ்வளவு பகுத்தறிவு, இவ்வளவு சித்தாந்தம் பேசி எப்படி நம்ம வாழ்வியலை கடந்து போகணும்னு சொல்லக்கூடிய வெற்றிமாறன் அதே படத்துடைய ப்ரெஸ் மீட்டில் ஒரு நபருடைய பெயரை விட்டுட்டீங்கன்னு சொல்லும் பொழுது, யார் இவ்வளோ காலமாக அந்த படத்தில் வேலை செஞ்ச அசிஸ்டண்ட்டுடைய பேரை நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னு சொல்லும் பொழுது, டீம்னா எல்லாரும் தானப்பா, நீ ஒரு தனிப்பட்ட முறையில் நான் சொல்லணுமான்னு சொல்லிட்டு கோவத்தில் மைக்கை தூக்கி போட்டு பேசாமல் போயிட்டார்.
ஏண்டா நீ இது ஒரு சாதாரண நிகழ்வு, இவ்வளோ காலமாக உழைச்சிருக்கிறான். அந்த உழைச்ச நபர் வந்து அந்த ஒரு நிமிடம் அந்த டைரக்டர் தன் பெயரை சொல்லணும்னு எதிர்பார்ப்பான். ஏன்னா நீங்கள் சினிமா தேட்டரில் ஸ்க்ரீனில் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? இப்படி வந்துட்டு போயிடும். அசிஸ்டன்ட் டைரக்டருடைய பேர்லாம் இப்படி வந்துட்டு போயிடும். அப்போ வந்து தெரியாமல் போயிடும். அப்போ ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அந்த இடத்தில் தன் பெயரை சொல்லணும்னு அவன் எதிர்பார்ப்பான். அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் அதுதான். அதை அவன் எதிர்க்க எதிர்பார்த்தா அந்த அங்கீகாரத்தை கூட கொடுக்க அவனுக்கு துப்பு இல்லை. கரெக்டுங்களா? அதை கூட கொடுக்காம நீ கோவத்தில் மைக்கை தூக்கி போட்டு போகிறீங்கனாக்கா அப்போ திரைக்கதையில் நீங்கள் சொல்வதும் பொது வாழ்க்கையில் நீங்கள் நடந்துக்கிறதுக்கும் அது போல் இருக்கானாக்கா இல்லை. ரெண்டாவது விஷயம், இந்த சீனை வந்து நீங்கள் வச்சது வந்து எவ்வளோ பெரிய தவறுனா வரலாற்று பிழை. தண்டவாளத்தில் இவர் தலை வச்சு படத்தினால்தான் எல்லாம் படித்தாங்கன்னு சொன்னாக்கா அப்போ கல்வி என்பது கலைஞர் பிறந்த பிறகு தான் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதா? கல கலைஞர் எழுதின புத்தகம்லாம் என்ன சார்? அதையும் வெற்றிமாறன் பதிவு பண்ணுவாரா? வான்கோழி, நச்சுக்கிண்ணம் எல்லாம் என்ன மாதிரி புக்கு? ஏ கண்டென்ட்டு, புரியுதுங்களா? இப்போது கலைஞர் என்னமோ அவர் வந்தனால தான் எல்லாம் படித்த மாதிரி காட்டுவது என்பது முட்டாள்தனம். இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போது இது போன்ற காட்சி அமைப்பை வைத்து இதை வைத்து நீங்கள் ஒரு அரசியல் செய்து நீங்கள் ரெட் ஜெயண்ட் மூவி மூலம் வெளியிடுவாங்க, அது மூலம் உங்களுக்கு ஒரு ஆதாரம் கிடக்குன்றதுக்காக நீங்கள் செய்றீங்கனாக்கா இந்த ரெட் ஜெயண்ட் யாருதுன்னு அப்பட்டமாக எல்லாத்துக்கும் தெரியும். இதை வைத்து கொண்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா துறையிலேருந்து ஒட்டுமொத்த துறையும் தன் கையில் வச்சிருக்கக்கூடிய உதயநிதினால இனி இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் எது நடக்குமானா நடக்காது. அப்போது இது போன்ற இது போன்ற சித்தாந்தம் இல்லாத தலைவர்கள்னு சொல்லப்பட்டது எனக்கு தெரிஞ்சு என் பார்வையில் உதயநிதியும் முதல்வரைத்தான் சொல்லியிருக்கணும். நிச்சயமாக விஜய் கிடையாது. விஜய் என்ப நபரை வந்து நல்ல தலைவனாக வந்ததை ஒரு ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி ஒவ்வொரு கட்சியோட கூடாரமும் காலியாகி கொண்டே வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரை நோக்கி சில நகர்வுகள் நகர்ந்து கொண்டே போகிறது. விஜயோடைய தெளிவான நகர்வு கரெக்டாக நகர ஆரம்பிச்சிட்டாருனாக்கா அவரை இனி இந்த மண்ணிலேருந்து அசைக்கவே முடியாது. விஜய் விதையாக இருக்கிறார், மக்கள் மழையாக இருக்கிறார்கள். நிச்சயம் இந்த மண் அதை மரத்தை வளர்ந்து விருட்சமாக்கும்.
நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.